வணக்கம். நம்ம எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஒரு போராட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? நம்மளோட அந்த உள் உலகத்தை, நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், இதை எப்படி அமைதியா வச்சுக்கிறது? அத பத்தி தான் இந்த பகுதியில நாம ஆழமா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
பாருங்க, எனக்கு போதனை புரியுது, ஆனா நான் ஏன் இன்னும் கஷ்டப்படுறேன்? இதுதான் நம்மளோட மைய கேள்வி. இது ஒரு ஸ்கூல் பிரின்சிபல் கேட்ட கேள்வி. மன அமைதிக்கான வழி எல்லாம் எனக்கு தியோரியா புரியுது, ஆனா பிராக்டிக்கலா என்னால அந்த பாரத்துல இருந்து வெளியே வர முடியலையேன்னு அவங்க வருத்தப்படுறாங்க. யோசிச்சு பாருங்க, நம்மள பல பேருக்கு இந்த அனுபவம் கண்டிப்பா இருந்திருக்கும்.
முதல்ல அந்த பிரின்சிபலோட சூழ்நிலைய கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். அவங்க ஒரு பெரிய ஸ்கூல நிர்வகிக்கிறாங்க. அதனால வர வேலைப்பளு, டென்ஷன் எல்லாம் ஒரு பக்கம். இது பத்தாதுன்னு அவங்க தன்னோட கணவரையும் மகனையும் பாக்கறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பிரச்சனைகளை ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ற மாதிரி அவங்களுக்கு தெரியுது. அத பார்க்கும்போது ஒருவேளை எனக்கு தான் புரிதல் கம்மியா இருக்கோ, அவங்க அளவுக்கு எனக்கு முழுமையா புரியலையோன்னு ஒரு சந்தேகத்துல தவிக்கிறாங்க.
சரி, இந்த குழப்பத்துக்கான தீர்வை நோக்கி போகலாம். இதுக்கு நாம நம்ம அனுபவத்தையே ரெண்டா பிரிச்சு பார்க்க போறோம். இது ஒரு புதிய பார்வை, ஒரு புது ஃப்ரேம் ஒர்க்.
இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நமக்குள்ளேயே ரெண்டு உலகங்கள் இருக்கு. ஒன்னு அகம், அதாவது நம்ம உள் உலகம். இங்க நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், உணர்ச்சிகள் எல்லாமே தானா வரும். அது நம்ம கண்ட்ரோல்லே கிடையாது, தன்னிச்சையா இயங்கும். இன்னொன்னு புறம், அதாவது வெளி உலகம். இதுல நம்ம செயல்கள், நம்ம பேச்சு, நம்ம நடத்தைகள் எல்லாமே நம்மளோட தேர்வு. இது நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. சோ ஒன்னு தன்னிச்சையானது, இன்னொன்னு நம்ம தேர்வு செய்யறது. இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை முதல்ல நாம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
அப்போ இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, உங்களுக்குள்ள வர்ற உணர்வுகள், அது சந்தோஷமா இருக்கலாம், கோபமா இருக்கலாம், கவலையா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி, அது உங்க தப்பு கிடையாது. அது வெறும் ஒரு ஆட்டோமேட்டிக் ரியாக்ஷன், அவ்வளவுதான். உங்க குணத்துக்கும் நீங்க இருக்கிற சூழ்நிலைக்கும் அது இயற்கையா கொடுக்கற ஒரு பதில். சிம்பிள்.
சரி, இப்போ நம்மளோட அறிவுக்கு வருவோம். நம்மளோட இன்டலெக்ட். இந்த அறிவு தான் வெளி உலகத்துல நாம ஜெயிக்கிறதுக்கு உதவுது. ஆனா இதே அறிவு நம்ம உள் உலக விஷயத்துல ஒரு பெரிய தப்பு பண்ணுது. ஒரு பொறியில போய் மாட்டிக்குது. அது என்னன்னு தான் இப்ப பார்க்க போறோம்.
இத ஒரு சிம்பிள் உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். நீங்க பைக் ஓட்ட கத்துக்கிறீங்கன்னு வச்சுப்போங்க. முதல்ல என்ன பண்ணுவீங்க? உங்க அறிவு தான் எல்லாத்தையும் பாத்துக்கும். கிளட்ச் எங்க இருக்கு, கியர் எப்படி போடணும், ஆக்சிலரேட்டர் எவ்வளவு கொடுக்கணும்னு ரொம்ப கவனமா செய்வீங்க. ஆனா திரும்ப திரும்ப ஓட்டி பழக பழக என்ன ஆகும்? அது ஒரு ஆட்டோமேட்டிக் செயலா மாறிடும். அப்புறம் நீங்க யோசிக்கவே மாட்டீங்க, பாட்டு கேட்டுக்கிட்டே ஓட்டுவீங்க. இதுதான் புற உலகத்துல நம்ம அறிவோட வெற்றி.
சரி, பைக் ஓட்டுற மாதிரி வெளி விஷயங்களை நம்ம அறிவால மாஸ்டர் பண்ண முடியுது. அப்போ அதே அறிவை வச்சு நம்ம உள்ளுலகத்தை, நம்ம மனச, நம்ம எண்ணங்களை ஏன் சரி செய்யக்கூடாது? இதுதானே அடுத்த லாஜிக்கலான கேள்வி. நம்ம எல்லாருமே இதுதான் யோசிப்போம். ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. இது ஒரு பொதுவான நம்பிக்கை, ஆனா முற்றிலும் தவறான ஒரு புரிதல்.
இதுதான் விஷயத்தோட மையமே. நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத தன்னிச்சையா இயங்குற உள்ளுலகத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு வெளியுலக ஸ்கில் மாதிரி ஹேண்டில் பண்ண முயற்சி பண்றதுதான் நாம பண்ற மிகப்பெரிய தப்பு. ஒரு உண்மையை நல்லா புரிஞ்சுக்கோங்க, மனசோட உள் இயக்கத்தை அறிவால கட்டுப்படுத்தவே முடியாது.
ஓகே, பிரச்சனை இதுதான்னு புரிஞ்சிருச்சு. அப்போ தீர்வு என்ன? இப்போ நாம தீர்வை நோக்கி போகலாம். அதுதான் ஞான புரிதல். அப்படின்னா என்னன்னு இப்போ பார்க்கலாம்.
ஞான புரிதலுங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். நம்மளோட அறிவு இருக்கு இல்லையா, அதுவே ஒரு கட்டத்துல என்னால இந்த எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த முடியாதுங்கிற தன்னோட லிமிடேஷனை, தன்னோட எல்லைய தெளிவா புரிஞ்சுக்கிற ஒரு தருணம். அந்த ஒரு நொடி, அந்த புரிதல் வந்ததும் அது உள்ள போய் தலையிடுறதையே நிறுத்திடும்.
அப்போ உண்மையான சுதந்திரம்னா என்ன? மனச கட்டுப்படுத்துறது கிடையாது. அட, அப்படி ஒரு சண்டையே போட தேவையில்லைங்கிறத உணர்றது தான் உண்மையான சுதந்திரம். அந்த போராட்டத்தை கைவிடுறது தான் விடுதலை.
இது கொஞ்சம் ஆப்ஸ்ட்ராக்டா இருக்கலாம். அதனால இது ஒரு சின்ன ஜென் கதை மூலமா இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம். நிகழ்காலத்துல வாழுன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அதுக்கு உண்மையிலே என்ன அர்த்தம்? வாங்க இந்த கதையில பாப்போம்.
ஒருத்தர் ஞானி கிட்ட போறாரு. அவருக்கு மனசு ஒரே அடியா அலைப்பாயுது. அதனால அவர் கேக்குறாரு, என் மனசை எப்படி நிகழ்காலத்தில் இருக்க சொல்லி நான் கட்டாயப்படுத்துறது? அவங்க பேசிட்டு இருக்கும்போதே திடீர்னு அந்த நபரோட கால்ல ஒரு முள் ஆழமா குத்திடுது. அவருக்கு பயங்கர வலி.
அவர் வலியால துடிக்கும்போது ஞானி சொல்றாரு, இப்போ நீ உணர்ற இந்த வலி இருக்கே, இதுதான் நிகழ்காலம். இத எதிர்க்காத. பிரச்சனை இந்த வலியில இல்ல, நீ இத எதிர்க்க முயற்சி பண்றதுல தான் இருக்கு.
இதுதான் கதையோட கிளைமேக்ஸ். அந்த தேடுறவர் கேக்குறார், ஆனா என் மனசு சும்மா இல்லையே, அது பாட்டுக்கு கடந்த கால வலிகளை பத்தியும் எதிர்கால பயங்களை பத்தியும் யோசிச்சு அலைஞ்சுகிட்டே இருக்கே. அதுக்கு ஞானி சொன்ன பதில் இதுதான். ஓ மனசு அலைப்பாயுதா? சரி, அதுவும் நிகழ்கால யதார்த்தம்தான். அந்த அலைப்பாய்தலையும் எந்த போராட்டமும் இல்லாம நீ ஏத்துக்கிட்டா அதுதான் நிகழ்காலத்துல வாழ்றது. சரி, இப்போ இந்த புது புரிதலோட நாம ஆரம்பத்துல பார்த்த அந்த பிரின்சிபலோட பிரச்சனைக்கு திரும்பி வருவோம். அப்போ மறுபடியும் அதே கேள்விக்கு வருவோம். அந்த பிரின்சிபலோட புரிதல் குறைபாடு உள்ளதா, இல்லனா அது இன்னும் முழுமை அடையலையா?
இங்க தான் ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த புரிதல்ங்கிறது ஒரு ஸ்கில் கிடையாது. இதுல நல்ல புரிதல், சாதாரண புரிதல்னு எந்த ஒரு தரமும் கிடையாது. ஒன்னே ஒண்ணுதான். ஒன்னு நீங்க அந்த உண்மைய பாக்குறீங்க, இல்லன்னா பார்க்காம இருக்கீங்க. அவ்வளவுதான். It's binary.
இதனால நம்மளோட இலக்கே மாறணும். நம்ம பண்ற தப்பு என்னன்னா, அமைதியா ஃபீல் பண்ணணும்னு சொல்லி நம்ம புரிதலை எப்படியாவது இம்ப்ரூவ் பண்ணணும்னு முயற்சி பண்றது. இது ஒரு முடிவே இல்லாத ஓட்டம். ஆனா உண்மையான இலக்கு அது கிடையாது. உண்மையான இலக்கு ஒரு உணர்வை துரத்துறது இல்ல. அதுக்கு பதிலா உங்களுக்குள்ள ஏற்கனவே இருக்கிற அந்த சுதந்திரம்ங்கிற உண்மைய ஆமா இதுதான் ஃபேக்ட் அப்படின்னு உறுதிப்படுத்துறது மட்டும்தான். ஒன்னு முடிவே இல்லாத ஒரு சேசிங், இன்னொன்னு ஒரே ஒரு நொடியில கிடைக்கிற ஒரு விடுதலை. கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. ஒருவேளை நீங்க இவ்ளோ நாளா போராடிக்கிட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையோட மிகப்பெரிய போரே நீங்க சண்டையிடவே தேவையில்லாத ஒரு போரா இருந்தா என்ன செய்வீங்க? யோசிச்சு பாருங்க.